kaal vedippu நீங்க. காலில் உள்ள வெடிப்பிற்கு முக்கிய காரணம் பித்தமாகும். பித்தத்தின் அளவு அதிகமாகும் போது வெடிப்பு தோன்றும் மற்றும் குளிர்கால நாட்களில் வெடிப்புகள் அதிகம் தோன்றும். இதற்கு முதல் வழியாக வாஸ்லின் அல்லது பெட்ரோலியம் ஜெல்லியை தூங்குவதற்கு முன் பாதங்களில் தடவலாம். பின்பு எலுமிச்சை பழசாறு 2 ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் 1 ஸ்பூன், விளக்கெண்ணெய் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் இவற்றை கலந்து பேஸ்டாக்கி வெடிப்புகள் மீது தடவி அரை மணி நேரம் கழித்து கழுவவும். பின்பு கால்களை வெதுவெதுப்பான நீரில் நனைய வைத்து ஃபியூமிஸ் கல்லால் தேய்க்கலாம் அல்லது பாத பராமரிப்புக்கென்றே வரும் ஃபுட் ஃபைலால் பாதங்களை தேய்க்கலாம். இவற்றால் இறந்த செல்கள் உதிர்ந்து புதிய செல்கள் வரும். இதே போன்று ஆரஞ்சு பழத்தோலை கால்களின் அடிப்பாகத்தில் தேய்த்து 10 நிமிடம் ஊறிய பிறகு கழுவினாலும் பித்த வெடிப்பு நீங்கும். ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து 10 நிமிடம் கால்களை ஊற வைத்தால் கால் வலி சரியாவதோடு கால்களும் புத்துணர்ச்சி பெறும். கால்களின் இரத்த ஓட்டமும் மேம்படும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.